திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்தர் தலயாத்திரை. அவர் வழிபட்ட 204வது திருத்தலமாக சொல்லப்படுவது திருவீழிமிழலை என்னும் தலம். வீழிச் செடிகளை தல விருட்சமாக கொண்ட திருவீழிமிழலையிலே ஞானசம்பந்தரும் அப்பரும் பதிகம்பாடி படிக்காசு பெற்று அப்பகுதியில் உள்ள மக்களினுடைய பசியை தீர்த்தனர் என்பது வரலாறு. அதற்கு முன்னதாக நம்முடைய மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய திருமால் இங்கே சிவபெருமானை வழிபட்டு சக்கராயுதம் பெற்ற செய்தியை அப்பர் பெருமானும் ஞானசம்பந்தரும் தம்முடைய பதிகத்திலே அருளி செய்திருக்கின்றார்கள். இப்பொழுது இத்திருவீழிமிழலை என்னும் தலத்திலே ஞானசம்பந்தர் 5 பதிகங்களை அருளியிருக்கின்றார். அதிலே ஒன்றை ஏற்கனவே சிந்தித்து விட்டோம். மற்றொன்று குறிஞ்சி பண்ணிலே அமைந்த ஒரு தேவாரப் பாடல். திருச்சிற்றம்பலம். இரும்பொன்மலை வில்ல இரும்பொன்மலை வில்ல எரியம்பானானில் இரும்பொன் மனை வில்ல எரியம்பானானில் திரிந்த புற மூன்றும் சேற்றான் உரை கோயில் உரை கோயில் தெரிந்த அடியார்கள் சென்ற திசை தோறும் விரும்பி எதிர்கொள்வர் விரும்பி எதிர்கொள்வர் வீழி மிழலையே வீழி மிழலையே வாதை படுகின்ற வானோர் துய தீர ஓத கடல் நஞ்சை உண்டான் உரை கோயில் கீதத்து இசையோடும் கேள்வி கிடையோடும் வேத தொலி ஓவ வேத தோலி ஓவ வீழி மிழலையே வீழி மிழலையே மாலாயிரம் கொண்டு மலர்கள் நீட மாலாயிரம் கொண்டு மலர் கண்ணிட கண்ணிட மாலாயிரம் கொண்டு மலர்கள் நீட ஆழி ஏலாவலயத்தோடு ஈந்தான் உரை கோயில் உரை கோயில் சேலாகிய பொய்கை செழுநீர் கமலங்கள் மேலால் ஏறி காட்டும் வீழி மிழலையே வீழி மிழலையே மேனின்றிழி கோயில் வீழி மிழலையுள் மேனின்றிழி கோயில் வீழி மிழலையுள் என தெயிற்றானை எழிலார் பொழில்காழி பொழில்காழி ஞான துயர் கின்ற நலங்கொள் சம்பந்தன் வாய்மை திவை சொல்ல வாய்மை வைத்து இவை சொல்ல வல்லோர் நல்லோரே வல்லோர் நல்லோரே. திருச்சிற்றம்பலம்.